வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் பாகற்காய் பொரியல், நம்ம கடைசியாக ஆட் பண்ணுற ஒரு பொருளில் தான் அதோடைய சுவை மேலோங்கியும் கசப்பில்லாமலும் இருக்கும். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ பாவக்காய் எடுத்து அதை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா அந்த மண் இல்லாமல் அலசி எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். நான் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்ய போகிறதுனால நான் வந்து ஒரு க்யூப் சைஸுக்கு சின்ன சைஸில் நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்து செய்ய போகிறீங்க, நீல வாக்கில் நறுக்கி செய்ய போகிறீங்கன்னா பாகற்காயுமே கொஞ்சம் நீல வாக்கில் நறுக்கிக்கிட்டிங்கன்னா அந்த சைஸஸ் ஒன்றா இருக்கும் போது அந்த ஃப்ரை பண்ணுற டைமுமே வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் ஒரு வானொலி சூடு பண்ணிக்கலாம். சூடானதும் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, இதில் கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒன்று இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அப்படி சேர்த்துக்கோங்க. பருப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இந்த பருப்பு பொன்னிறமாக வருந்துடணும். இது வருந்த உடனே நாம் நறுக்கி வச்சுருக்கிற பாகற்காய் இதை வந்து இதில் சேர்த்துடலாம். பாகற்காய் விதைகள் பிஞ்சாக இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து டிஸ்கார்ட் பண்ண வேண்டாம், அந்த பிஞ்சு விதைகளை சேர்த்தே நறுக்கலாம். ரொம்ப முத்தலாக இருந்ததுன்னா மட்டும் அந்த விதைகளை எடுத்துருங்க. இப்போ இதை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த எண்ணெயில் பாகற்காயை நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது அந்த வெடிப்பெல்லாம் அடங்கி அந்த பச்சை ஸ்மெல் வந்து நமக்கு தெரியும் நல்லா. அந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக இதை மூடி வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே வந்துட்டு அது வந்து குக் ஆகட்டும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் திறந்து வதக்கும் போது அந்த பச்சை வாசனை, அந்த கசப்பு வாசனை வந்து நீங்கி இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். பாவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம வந்து மிதமான சூட்டில் வேக வைக்கும் போது அந்த பாகற்காய் வந்து கரிஞ்சி போகாமல் ரொம்ப சாகியாக குழ குழப்பு தன்மை இல்லாமல் நல்லா பதமாக வந்து வெந்து வரும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நான் அதை வதக்கிறேன். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு பாகற்காய் வதங்கிருச்சு. இப்படி பாதி வதங்கின ஸ்டேஜில் வந்துட்டு சின்ன வெங்காயம் நான் நறுக்கி வச்சுக்கிறேன் ரெண்டு ரெண்டாக. அதை ஒரு கப் அளவில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பாதி வதங்கினதுக்கப்புறம் சேர்க்கும் போது அது ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த வெங்காயமும் பாகற்காய் அந்த டேஸ்ட் பைண்ட் ஆகிறதுக்குமே இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் நல்லா இருக்கும். ஸோ இதை சேர்த்து அப்படியே திறந்து வச்சே வேக விடுங்க. அந்த வெங்காயம் வதங்குற வரையும் மூடி வச்சு வேக வைக்காதீங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், இதுக்கு வந்து மிளகாய் தூள் வந்துட்டு குழம்பு தூள் சேர்க்காம வெறும் மிளகாய் தூள் சேர்த்தா ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் வெறும் மிளகாய் தூள் நான் சேர்த்துட்றேன். உங்கள்கிட்ட வெறும் மிளகாய் தூள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துட்றேன். சோம்பு சீரக பொடி பச்சையாக அரைக்கிறது தான், அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வெறும் மிளகாய் தூள் சேர்க்கிறோம் இல்லையா, அதுக்காக அது காம்பன்சேஷன்.
உப்பும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்ததுனால ரொம்ப வறண்ட மாதிரி தெரியும். மூடி வச்சு மிதமான சூட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விடுங்க. இப்போ நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் புளி தண்ணி சேர்க்கணும். இந்த புளி தண்ணி சேர்க்கறதுல தான் இந்த பாவக்காய் ஃப்ரையோட அல்டிமேட் ஒரு டேஸ்ட் இருக்கும். இதை சேர்த்து நீங்கள் வந்து ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஹையாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு அதை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் கூட அதில் தண்ணீர் தன்மையோ பாவக்காய் குழஞ்சி போகிறதோ குழக்குழப்பு தன்மை எதுவுமே இருக்காது. நல்லா உதிரி உதிரியாக அதே ஃப்ரையிங் வந்து இருக்கும். இன்னும் அந்த டேஸ்ட் வந்து நல்லா பில்டப் ஆகிருக்கும் அந்த பாவக்காயில். பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டலை, கருகி போகலை. ஸோ நம்ம ஸ்டவ் ஃப்ளேம் எப்போவுமே மீடியமில் லோவில் வச்சு மாற்றி மாற்றி குக் பண்ணும்போது நம்மளுடைய காய்கள் வேகிற தன்மை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதோடைய டேஸ்ட்டும் என்ஹான்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம பாவக்காய் வந்து ஒரு தனி சுவையாக இருக்கும். அந்த கசப்பு தன்மை நீங்கி அந்த சுவை வந்து கூடுதலாக தெரியும். நீங்கள் செய்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி தான் செய்வீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ஒரு நல்ல சைட் டிஷ். கீரை கூட சேர்த்து பாகற்காய் சாப்பிடாதீங்க. தயிர் கூட சேர்த்தும் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாதீங்க. அது வந்து நல்லது இல்லை. நம்ம பதிவுகளில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். டயாபெட்டிக் டயட்டில் இருக்கிறவங்க இதையே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஒரே சத்தானது. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.